الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وآتوهم من مال الله الذي آتاكم. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: من كان في حاجة أخيه كان الله له في حاجته، أو كما قال عليه الصلاة والتسليم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வின் அன்பும் அருளும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் ஹதரத் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வழிமுறையை வழுவாது நழுவாது பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள் மீதும், குறிப்பாக இந்த ஜுமுஆவுடைய நாளிலே இங்கு வீற்றிருக்கிற நம் எல்வேர்களின் மீதும் நீங்கா நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்தில் நம்மை சுற்றி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் கடுமையான மழை வெள்ளத்தின் காரணமாக சிலர் வீடுகளையும், சிலர் தொழில் நிறுவனங்களையும், சிலர் அத்துணை விஷயங்களையும் இழந்து அடுத்த கட்ட நகர்விற்கு இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையை நாம் எப்படி கழிப்பது என்று வழி தெரியாமல் விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்திலே, நெருக்கடியான நிர்பந்தமான இந்த சூழ்நிலையில் உணவுகளாக, உடைகளாக, அத்தியாவசிய பொருட்களாக அவரவர்களுடைய தேவைகளை அறிந்து தன்னார்வலர்களாக நாமெல்லாம் நம்மால் முடிந்த உதவிகளை தொடர்ந்து கொடுத்து கொண்டே வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பல்வேறு காரணங்களுக்காக இது போன்ற இயற்கையின் சீற்றங்களை அவ்வப்போது ஏற்படுத்தி கொண்டிருக்கிறான். அந்த இயற்கையின் சீற்றங்கள் ஏற்பட்டு முடிகிற எல்லா சூழ்நிலைகளிலும் மொழிகளை கடந்து, மதங்களை கடந்து, இனங்களை கடந்து, நிறங்களை கடந்து எல்லா மனிதர்களுக்கும் நம்மாலான உதவிகளை நாம் தொன்று தொட்டு செய்து கொண்டே இருந்து கொண்டிருக்கிறோம். இது சாதாரணமான ஒரு காரியம் அல்ல. ஒரு மனிதர் கஷ்டத்திலே இருக்கிற போது, ஒரு மனிதர் நிர்பந்தத்திலே இருக்கிற போது, ஒரு மனிதர் நெருக்கடியிலே இருக்கிற போது அவருக்கு நாம் செய்கிற அந்த சிறிய உதவி நம்மை மறுமையிலே நமக்கு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட இந்த உலகத்திலே வந்து சென்ற எல்லா நபிமார்களினுடைய அழகிய பண்பு என்ன தெரியுமா? நெருக்கடியில் இருப்பவர்களுக்கு உதவி செய்வது, பேரிடர்களில் சிக்கி இருப்பவர்களுக்கு தன் இரக்கத்தை அங்கே சென்று காட்டுவது, நிர்பந்தத்திலே மாட்டி இருப்பவர்களுக்கு தன்னாலான உதவிகளை செய்வது என்பது இன்றைக்கு நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இது சாதாரணமான ஒரு காரியம் அல்ல. எல்லா நபிமார்களிடமும் இந்த அற்புத குணம், அழகிய குணம் இருந்ததாக வரலாறு நமக்கு அறிய தருகிறது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை நாம் கேட்டிருக்கிறோம். அந்த கனவை ஒன்றை சொல்லி அந்த கனவிற்கு விளக்கம் கேட்கிற போது அவர்கள் சொன்னார்கள், ஃபீஹி ஆமுன் யுகாத்துன் நாஸ். பிற்காலத்திலே ஒரு ஆண்டு வரும், அந்த ஆண்டிலே பசி ஏற்படும், பட்டினி ஏற்படும், உணவுக்கு தட்டுப்பாடு ஏற்படும், நெருக்கடி ஏற்படும், மக்களுக்கு அங்கே தட்டுப்பாடு ஏற்படும். அந்த நேரத்திலே அவர்கள் நன்றாக இருக்கிற காலத்திலே, நெருக்கடி நிலை இல்லாமல் இருக்கிற போது அவர்கள் சேமித்து வைத்த அந்த உணவுகளை யுகாசுன்னாஸ், மனிதர்களுக்கு அங்கு தேவைக்காக பயன்படுத்தப்படும் என்று அங்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கனவிற்கு விளக்கம் சொன்ன செய்தி குர்ஆனிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பேரிடர்கள் ஏற்படுவது என்பது அது இன்றைக்கு நேற்றல்ல, அது இந்த உலகம் துவங்கிய காலத்திலே இருந்து எப்படி அது இயற்கையோடு இயற்கையாக ஒன்றி போய்விட்டதோ அதே போன்றுதான் இயற்கை பேரிடர்களின் போது இஸ்லாமியர்களாகிய தன்னார்வலர்களாகிய நம்முடைய சேவையும் மனிதநேயமும் அது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இது நபிமார்களிடத்தில் இருந்த அழகிய பண்பு. அந்த பண்பு வாழையடி வாழையாக, வாழையடி வாழையாக, பரம்பரை பரம்பரையாக லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த திருக்கலிமாவை சொல்லி அந்த விஷயங்களை நாம் கட்டுப்பிடித்து கடைபிடித்துக் கொண்டிருப்பதன் பலனாக நபிமார்களிடத்தில் இருந்த அந்த வாழ்வியல் குணங்கள் நம்மிடத்திலும் இன்றைக்கு நம்மின் மூலமாக அல்லாஹ் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறான். நம்மை வைத்து அந்த மனிதர்களுக்கு உதவிகளை செய்ய வைத்து ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு தேவையான உதவிகளை நம்மை வைத்து வாங்கி கொண்டிருக்கிறார். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக ஒரு குழுவினர்கள் வருகிறார்கள். மக்கமா நகரத்திலே மிகப்பெரிய அளவிலே மிகப்பெரிய குடும்பமாக போற்றப்பட்டவர்கள் நபி அவர்களை சந்திப்பதற்காக வருகை தந்த அந்த நேரத்திலே அந்த ஹதீஸை அறிவிக்கிற ஜரீர் இப்னு அப்துல்லா என்ற சஹாபி சொல்கிறார்கள், அவர்களிடத்திலே கிழிந்த ஆடை இருந்தது, கிழிந்த ஆடை இருந்தது. ஒரு கம்பளி போர்வையோ அல்லது அவர்களுடைய உடலை மறைப்பதற்கு முழுமையான ஆடைகள் அல்ல, அரை குறை ஆடைகள் தான் இருந்தது. செருப்பணியாதவர்களாக வந்தார்கள். காலிலே அசுத்தங்கள் படாமல் இருப்பதற்காக நாம் அணிகிற செருப்பை கூட அணிவதற்கு அவர்களிடத்திலே வழி இல்லாமல் வறுமையிலே சிக்கியிருந்தார்கள். நபி அவர்களை சந்திப்பதற்காக வந்தார்கள். அந்த கூட்டத்தினருக்கு முதர் என்று பெயர் சொல்லப்படும். அந்த கூட்டத்தை பார்த்தவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கணம் அப்படியே ஆடி போய்விட்டார்கள். மக்கமா நகரத்திலே பேரும் புகழோடும் மிகப்பெரிய செல்வந்த குணத்தோடு வாழ்ந்த குடும்பம் இன்றைக்கு செருப்பை கூட அணிவதற்கு வழி இல்லாமல் வறுமையிலே பீடிக்கப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனது வலிக்கிறது, மனது நெருடுகிறது. இவ்வளவு நெருக்கடியிலே இருக்கிற இந்த மனிதர்களுக்கு நம்மாலான உதவிகளை செய்தே ஆக வேண்டும் முடிவுக்கு வருகிறார்கள். வந்த அவர்களை சபையிலே அமர வைத்துவிட்டு தன் இல்லத்தை நோக்கி செல்கிறார்கள். வீட்டிலே சென்று பார்த்தால் அங்க என்ன நிறைய கோடிகளையா கொட்டி வைத்திருந்தார்கள்? ஒன்றுமில்லை. தன் இல்லத்திலே சென்று பார்க்கிறார்கள். அந்த முதற் கோத்திரத்தாருக்கு நம்மாலான உதவிகளை செய்ய வேண்டும் என்று கொடுப்பதற்கு எதுவுமே இல்லை. வீட்டிலிருந்து வெளியே வருகிறார்கள். தொழுகைக்கான நேரம் வந்துவிட்டது. பிலாலை அழைத்து வாங்க சொல்ல சொன்னார்கள். இகாமத் சொல்லப்படுகிறது. தொழுகை நடத்தினார்கள். இமாம் ஜமாத் முடிந்தவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே ஒரு உரை நிகழ்த்துகிறார்கள். ஒரு உரை நிகழ்த்துகிறார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே, இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத், வல் தன்துர், நீங்கள் எதிர்பாருங்கள், நஃப்சுன் ஒவ்வொரு ஆன்மாவும், மா கத்தமத் லிகத், நாளை மறுநாளைக்கென்று மறுமைக்காக இந்த உலகத்தில் வாழ்கிற போது எதை நீங்கள் சேமித்து வைத்திருக்கிறீர்கள் என்பதை நன்றாக யோசித்து பாருங்கள் என்ற குர்ஆனுடைய வசனத்தை மேற்கோள் காட்டி அங்கே அந்த மக்களுக்கு மத்தியிலே உரை நிகழ்த்துகிறார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல வருகிற செய்தியை சஹாபாக்கள் புரிந்து கொண்டார்கள். அரபியிலே ஒரு பழமொழி சொல்லப்படும், அல் ஆகிலு தக்ஃபீஹில் இஷாரா. அறிவாளிக்கு அடையாளம் என்ன தெரியுமா? சைக்கினை காட்டினாலே போதும், என்ன சூழ்நிலைங்கிறத புரிந்து கொள்வார். அதே போன்றுதான் சஹாபாக்கள் புரிந்து கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வசனத்தை விளக்கிவிட்டு அடுத்து சொன்னார்கள், இந்த மனிதர்களுடைய தேவைகளை நீங்கள் புரிந்திருப்பீர்கள். நீங்கள் விரும்பினால் திருகமாக, தீனார்களாக, உணவுகளாக, உடைகளாக கொண்டு வந்து கொடுங்கள், சதக்கா செய்யுங்கள், தர்மம் செய்யுங்கள் என்று அந்த உரையிலே முன்னிறுத்தி சொன்னார்கள். சஹாபாக்கள் அத்தனை பேரும் அந்த சூழ்நிலையை புரிந்து கொண்டு அனைவரும் தங்களுடைய இல்லத்திலே இருந்து அவரவர்களுக்கு முடிந்ததை சிலர் திருகமாக கொடுத்தார்கள், சிலர் தீனார்களாக கொடுத்தார்கள், சிலர் பொருட்களாக கொடுத்தார்கள், சிலர் உணவுகளாக கொடுத்தார்கள். ஒரு மனிதர் ஒரு பையை தூக்கி கொண்டு வருகிறார். அந்த மனிதருடைய கை வலிக்கிறது, பை நிரம்ப பொருட்கள் அடங்கி இருக்கிறது. அதை அவர் தூக்கி கொண்டு வர முடியாமல் இயலாமல் ஒரு வழியாக இழுத்து கொண்டு வந்து அந்த சபையிலே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அங்கே கொடுத்தார்கள். அந்த கொடுக்கப்பட்ட அத்தனை பொருட்களையும் இரண்டு வகைகளாக பிரிக்கப்பட்டது. ஒரு பகுதியிலே உணவுப் பொருட்கள் அத்தனையும் அங்கே பிரிக்கப்பட்டது. இரண்டாவது பகுதியிலே உடைகள் அனைத்தும் அங்கே பிரிக்கப்பட்டது. இரண்டும் மிகப்பெரிய குவியலாக மாறிவிட்டது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த முதற் கோத்திரத்தார் தன் சமூகத்திற்கு வந்தபோது அவர்களை பார்த்தபோது அவர்களுடைய முகத்தினுடைய ரேகைகள் மாறி போயிருந்தது, கவலையோடு இருந்தது. இப்போது இரண்டு அந்த குவியல்களையும் பார்த்துவிட்டு தன்னுடைய தோழர்கள் இந்த குடும்ப கோத்திரத்தாருக்காக அள்ளி கொடுத்த அந்த நிவாரணப் பொருட்களை எல்லாம் அவர்கள் பார்த்துவிட்டு அவர்களுடைய நபி அவர்களுடைய முகம் தங்கத்தை போல் ஜொலித்தது என்று முஸ்லிம் ஷரீஃபிலே வரக்கூடிய அந்த நபிமொழியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்படியானால் நாம் புரிய வேண்டிய செய்தி இதுதான். தன்னை நாடி வந்த ஒரு சமூகத்திற்கு வறுமையிலே பீடிக்கப்பட்டு வாழ்வாதாரத்தை இழந்து நம்மை தேடி வந்திருக்கிறார்கள் என்ற செய்தியை அவர்கள் வாய் திறந்து சொல்லவில்லை. நபி அவர்களின் சமூகத்திற்குத்தான் வந்திருக்கிறார்கள், நபி அவர்களை சந்திப்பதற்காக வந்திருக்கிறார்கள். சூழ்நிலையை புரிந்து கொண்டு நபி அவர்களே அதற்கான ஆயத்த பணிகளிலே தன் இல்லத்திற்கு முதலிலே விரைந்து சென்றார்கள்.
நம்ம வீட்டில் என்ன இருக்கு அதை எடுத்து கொடுப்போம் என்று சென்றார்கள். அங்கே இல்லை. சஹாபாக்களை அழைத்து உரை நிகழ்த்தி அவர்களுக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் அங்கே வர வைத்து அத்தனை பேருக்கும் பிரித்து கொடுத்தார்கள். நாம் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிவாரண பணிகள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்பட அத்தனை நபிமார்களாலும் அவரவர்களுடைய காலத்திலே ஏற்பட்ட பேரிடர்களின் போது, நெருக்கடிகளின் போது, வறுமை போன்ற கடுமையான சூழ்நிலைகளால் பாதிக்கப்பட்ட போது நபிமார்கள் கையாண்ட அந்த அழகிய குணத்தை தான் இன்றைக்கு நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த நிலை இத்தோடு முடிந்து விடக்கூடாது. கியாமத் நாள் வரைக்கும் தொடர்ந்து தொய்வில்லாமல் சென்று கொண்டே இருக்க வேண்டும். இன்றைக்கு நேற்றா பேரிடர்கள் நடந்து கொண்டிருக்கிறது. சஹாபாக்களுடைய காலத்திலே இருந்து, நபி அவர்களுடைய காலத்திலே இருந்து மிகப்பெரிய சூழ்நிலைகள் எல்லாம் இந்த வரலாற்றினுடைய வைர வரிகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மதீனா நகரை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். நபி அவர்களின் மறைவிற்கு பின்னர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தான் கலீஃபாவாக இருந்தார்கள். இதே போன்றுதான் கடுமையான நெருக்கடியான சூழ்நிலை ஏற்படுகிறது. மக்கள் வாழ்வாதாரங்களை இழந்து விட்டார்கள். குடிப்பதற்கு கூட தண்ணீர் இல்லை. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய இல்லத்தை நோக்கி மக்கள் விரைகிறார்கள். கலீஃபாவே, சூழ்நிலை ரொம்ப மோசமா இருக்கு, குடிப்பதற்கு கூட தண்ணீர் இல்லை, குழந்தைகள் பட்டினியால் கத்திக் கொண்டிருக்கிறது, தண்ணீர்களுடைய புழக்கத்திற்கு வழி இல்லை, மிகவும் நெருக்கடியான சூழலை இந்த மதீனமா நகரம் சந்தித்திருக்கிறது. விரைவாக ஒரு முடிவெடுங்கள், விரைவாக ஒரு முடிவெடுங்கள், யோசித்துக் கொண்டிருக்காதீர்கள். நடப்பு உயிர் பலி நிறைய ஏற்படும் போல் தெரிகிறது என்று மக்களில் ஒரு குழுவினர் சென்று அங்கே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு நாட்டினுடைய நிலையை குறித்து ரத்தின சுருக்கமாக எடுத்துச் சொல்கிறார்கள். நிலைமையை புரிந்து கொண்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள், உங்களின் கோரிக்கை ஏற்கப்படும், உங்களுக்கு தேவையான அத்தனை உதவிகளும் அத்தனை வாழ்வாதாரங்களும் இன்ஷா அல்லாஹ் வெகு விரைவிலே அங்கே உங்களுக்கு நிவர்த்தி செய்யப்படும். நீங்கள் பொறுமையை கடைபிடியுங்கள், மனம் தளர்ந்து விடாதீர்கள், அல்லாஹ்விடத்திலே உதவியை தேடிக்கொண்டே இருங்கள். நான் என்னுடைய புறத்திலிருந்து உங்களுக்கான உதவிகளை தயார் செய்வதற்கு நான் துவங்கி விடுகிறேன் என்ற வாக்குறுதியை மட்டும் கொடுத்து விட்டார்கள். அந்த மக்கள் கலைந்து செல்கிறார்கள். நாட்கள் ஒன்று இரண்டாக கடந்து கொண்டே செல்கிறது.
நாளுக்கு நாள் பட்டினி அதிகமாகிக் கொண்டே செல்கிறது. சூழ்நிலை புரிந்து கொண்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரப்பிடத்திலே கரமேந்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்திலே மதீனமா நகர் முழுக்க வேகமான ஒரு சப்தம் கேட்கிறது. புழுதிகள் பறக்கிறது. மக்கள் வீடுகளில் அவர்களால் இருக்க முடியவில்லை. நம் பசிபட்டினிக்காக இங்கே நிறைவான ஒரு சூழல் இல்லாமல் இருக்கும் நிலையில் பேரிடர் போன்ற சுழல் காற்று போன்ற ஏதோ ஒரு புயல் கிளம்பி விட்டதா என்று பயத்திலே மக்கள் வீடுகளில் இருந்து வெளியே வருகிறார்கள். இன்னைக்கு இருக்கிற மாதிரி ரோட்டு வசதி அங்க இருக்கு. மண் முழுவதுமாக பாலை மண். அங்கே ஒட்டகங்கள் தொடர்ந்து வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சியை ஒட்டுமொத்தமாக மக்கள் ஒரு இடத்திலே கூடி நின்று பார்க்கிறார்கள். புகை மண்டலமாக, தூசி மண்டலமாக காட்சி தருகிறது. சில மணி நேரத்திலே, சில நிமிடங்களிலே அந்த புழுதிகள், தூசிகள் அத்தனையும் அங்கே விலகுகிறது. தூரத்திலே இருந்து ஒட்டகைகள் ஒன்றன் பின் ஒன்றாக அணிவகுத்து வருகிற அந்த காட்சியை, அந்த ஒட்டகத்தின் மேல் ஏதோ உணவுப் பொட்டலங்கள், உணவுப் பொருட்கள் அடங்கிய அந்த பொதிகைகள் இருப்பதை தூரத்தில் இருந்து கொண்டிருக்கிற அந்த மக்கள், மதீனா நகரத்தினுடைய மக்கள் பார்க்கிறார்கள். ரப்புல் ஆலமீனுடைய உதவி வந்துவிட்டது. அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லியதை போன்று அல்லாஹ்வுடைய உதவி நம்மை நோக்கி நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது என்ற சிந்தனையிலே அங்கு மக்கள் அனைவரும் ஒன்று கூடி நின்று கொண்டிருக்கிறார்கள். வரலாற்றாசிரியர்கள் சொல்கிறார்கள், அங்கு வருகை தந்தது ஹஜ்ரத் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஒட்டகைகள் தான் அங்கே வருகை தந்தது. ஒன்றல்ல, இரண்டல்ல, 1000 ஒட்டகங்கள். 1000 ஒட்டகங்கள் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நேராக வந்து தன் இல்லத்திலே, தன் இல்லத்தினுடைய வாசலிலே முதல் ஒட்டகத்தை நிறுத்தினார்கள். அடுத்தடுத்து இரண்டாவது, மூன்றாவது என்று கடைசி ஒட்டகம் ஷாம் நாட்டினுடைய அந்த எல்லை பகுதியிலே 1000வது ஒட்டகம் அங்கே நிற்கிறது. அங்கு வியாபார நிமித்தமாக சில மாதங்களுக்கு முன்னர் அங்கே உஸ்மான் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு பயணப்பட்டு சென்றிருந்தார்கள். இப்போது அங்கு வியாபாரத்தை முடித்துவிட்டு லாபங்களை சம்பாதித்து அடுத்து அவர்கள் வியாபாரம் செய்வதற்கான அந்த பொருட்களையும் தங்கள் குடும்பத்திற்கு தேவையான பொருட்களையும் 1000 ஒட்டகங்களிலே அங்கு சேமித்து வைத்துக் கொண்டு மதீனமா நகரத்திற்கு உள்ளே வருகிறார்கள். வருகிற போது இது போன்ற ஒரு சூழல், இது போன்ற ஒரு சூழல். உஸ்மான் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு தன் வீட்டு வாசலிலே இறங்கியதும் அங்கே இருக்கக்கூடிய இருந்த உள்ளூர் வியாபாரிகள் அனைவரும் ஒன்று கூடுகிறார்கள். உஸ்மான் அலி அல்லாஹு தஆலா அவர்களே, உங்கள்ட்ட கொஞ்ச நேரம் பேசணும், சொல்லுங்க, என்ன செய்தி? உங்கள்ட்ட ஒரு கோரிக்கை. என்ன கோரிக்கை? மதீனமா நகர் முழுவதும் கடுமையான பசி, பட்டினி, வறட்சி பீடித்திருக்கிறோம், தண்ணீர் கூட இல்லை. எனவே நீங்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த பொருட்களை வெளியூர் வியாபாரிகளுக்கு விற்கக்கூடாது.
வெளியூர் வியாபாரிகளுக்கு நீங்கள் தயவு செய்து கொடுக்காதீர்கள். உள்ளூரில் இருக்கிற எல்லா வியாபாரிகள் சார்பாக நாங்கள் அந்த எல்லா வியாபாரிகளும் சேர்ந்து உங்களுடைய வியாபார பொருட்களை நாங்கள் வாங்கிக் கொள்கிறோம், வெளியூர் வியாபாரிகளுக்கு உங்களுடைய பொருளை கொடுக்காதீர்கள் என்று அங்கே கோரிக்கை வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக ஒரே ஒரு மனிதரின் மூலமாக வைக்கப்படுகிறது. உஸ்மான் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு மதீனாக்குள்ள வரும்போதே அங்கே உள்ள சூழ்நிலைகள் எல்லாம் பார்த்துட்டு கொஞ்ச நாளாக ஊரில் இல்லை, இப்போ வர்றப்ப என்ன செய்திங்கிறத கேட்டுட்டு தான் வந்தாங்க. வந்தவுடன் வியாபாரிகளுடைய இந்த முற்றுகையை அவர்கள் புரிந்து கொண்டு அந்த வியாபாரி இடத்திலே கேட்டார்கள், நீங்கள் சொல்கிற மாதிரி உள்ளூர் வியாபாரிகளுக்கு மட்டுமே நான் பொருளை தர்றேன், நீங்கள் எவ்வளவு லாபம் தருவீர்கள், நீங்கள் எவ்வளவு லாபம் தருவீர்கள் கேட்டார்கள். அந்த வியாபாரி சொன்னார், ஒரு திருகம் மதிப்புள்ள பொருளுக்கு 2 திருகம் தர்றேன்னு சொன்னார். ஒரு திருகம் மதிப்புள்ள பொருளுக்கு 2 திருகம் தர்றேன்னு சொன்னார். உஸ்மான் அலி அல்லாஹு தஆலா சொன்னார்கள், வேற ஒருத்தர் இதை விட அதிகமாக லாபம் தர்றேன்னு என்கிட்ட சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. அந்த வியாபாரி இரண்டாவதாக சொன்னார், அப்படியா, ஒரு திருகம் உள்ள மதிப்புள்ள பொருளுக்கு 3 திருகத்தை நான் தருகிறேன், எங்கள் வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக தருகிறோம், எங்களுக்கு அந்த பொருளை கொடுங்கள் என்றார்கள். உஸ்மான் அலி அல்லாஹு தஆலா சொன்னாங்க, வேற ஒருத்தர் இதை விட அதிகமாக எனக்கு தருவதாக கூறியிருக்கிறார் என்று சொன்னார்கள். அந்த வியாபாரி சொன்னார், ஒரு திருகத்திற்கு 4 திருகம் அதிகமாக நான் உங்களுக்கு லாபம் தருகிறேன், எனக்கு கொடுங்கள் என்றார்கள். உஸ்மான் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு மீண்டும் அதே வார்த்தையை சொன்னார்கள். ஐந்தாவதும் 5 திருகத்தை சொன்னார், 6 திருகத்தை சொன்னார். ஒரு திருகம் மதிப்புள்ள பொருளுக்கு 6 திருகத்தை லாபமாக தருகிறேன் என்று சொன்ன போதும் உஸ்மான் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள், வேற ஒருத்தர் இதை விட அதிகமாக தருகிறேன் என்று சொல்லிவிட்டார் என்று சொன்னபோது அங்கே உரையாடல் சற்று தடைபடுகிறது. இந்த வியாபாரி அடுத்து கேட்டாரு, இந்த ஊர்ல இருக்கக்கூடிய உள்ளூர் வியாபாரிகள் அத்தனை பேரும் இங்கதான் இருந்துகிட்டு இருக்கிறோம், வேற எங்கேயும் இல்லை. மதீனா நகரமே அங்கு கூடியிருக்கிறது. உள்ளூர் வியாபாரிகள் அத்தனை பேரும் இங்கே நிற்கிறோம். எங்களை தவிர உள்ளூர் வியாபாரிகள் உங்களுக்கு அதிகமாக விலை தருகிறேன் சொல்றது யார்? அந்த நபரை எங்களுக்கு காட்டுங்கள் என்று உஸ்மான் அலி அல்லாஹு தஆலா ஒரு இடத்திலே கேட்டார்கள். சபை அப்படியே மௌனமாகிறது. கடுமையான பசியிலே, பட்டினியிலே, வறட்சியிலே இருக்கக்கூடிய நமக்கு நிவாரணப் பொருட்கள் கிடைத்து விட்டது. அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப், அல்லாஹுடைய உதவி சமீபத்திலே வந்துவிட்டது என்று ஏக்க பெருமூச்சில இருந்த மதீனா நகரத்தினுடைய மக்களுடைய அந்த உள்ளங்கள் நடுங்குகிறது. உஸ்மான் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு உள்ளூர் வியாபாரிகளுக்கு பொருளை விற்றுவிட்டால் அவர்கள் கேட்கிற பணத்தை கொடுத்துத்தான் நாம் பொருட்களை வாங்க வேண்டும். பார்த்தோம் அல்லவா, பால் பாக்கெட்டுடைய விலை மிக்ஸாம் புயலுக்கு பிறகு சென்னையில எவ்வளவு கூடியது. வியாபாரிகள் எதை சொல்கிறார்களோ அந்த தொகையை கொடுத்துத்தான் நாம் வாங்க வேண்டும். இப்போதே நம்மிடத்திலே ஒன்றுமில்லையே, எப்படி நம்முடைய பசியும் பட்டினியும் நெருக்கடியும் தீரப்போகிறது? கவலையிலே ஆழ்ந்து விட்டார்கள். உள்ளங்கள் உடைந்து போய் நெருக்கடியிலே நிற்கிறார்கள். இந்த பக்கம் உள்ளூர் வியாபாரிகளுடைய கூட்டம் நம்மை விட ஒரு திருகத்திற்கு 7 திருகம் 8 திருகம் என்று அதிக லாபம் கொடுப்பதாக சொன்ன அந்த வியாபாரி யாராக இருக்கும்? ஒவ்வொருவருடைய மனதிலும் ஒவ்வொரு விதமான எண்ணங்கள். இவர் சொல்லியிருப்பாரோ, அவர் கேட்டிருப்பாரோ, அவர் கேட்டிருப்பாரோ என்று அத்தனை பேரும் வியாபாரிகள் தங்கள் புருவங்களை உயர்த்தி அங்கே சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பக்கம் ஏழைகள், மதீனா மாநகரத்து பொதுமக்கள் கஷ்டத்திலே உள்ளங்கள் உடைந்து போயிருக்கிறார். அந்த நேரத்திலே உஸ்மான் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு தன் மௌனத்தை கலைத்தார்கள். அங்கே குர்ஆனுடைய ஒரு வசனத்தை ஓதி காட்டினார்கள். மன் ஜாஅ பில் ஹஸனதி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா. என்னிடத்திலே ஒன்றுக்கு பகரமாக ஒரு திருகம் உள்ள பொருளுக்கு அதிகமாக லாபம் கொடுக்கிறேன் என்று சொன்ன வியாபாரி யார் தெரியுமா? அது இந்த மதீனா மாநகரத்தினுடைய உள்ளூர் வியாபாரிகள் அல்ல, வெளியூர் வியாபாரிகள் அல்ல, இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வோடு நான் வியாபாரம் செய்து விட்டேன். சூழ்நிலையை புரிந்து கொண்டார்கள். வியாபாரிகள்கிட்ட கொடுத்தா என்ன நடக்கும் என்பதை அங்கே புரிந்து கொண்டு தான் கொண்டு வந்த அத்தனையையும் 1000 ஒட்டகங்கள் நிறைய இருந்த அந்த பொருட்களை மதீனா மாநகரத்து மக்களுக்கு நிவாரணப் பொருட்களாக உஸ்மான் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு கொடுத்தார்கள். வரலாறிலே நாம் பார்க்கிறோம். நாம் புரிய வேண்டிய செய்தி இதுதான். உஸ்மான் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு அந்த வசனத்திலே சொன்னார்கள் அல்லவா, யார் ஒரு மனிதருக்கு நல்லதை கொடுக்கிறாரோ நல்ல காரியத்தை ஒன்றுக்கு பகரமாக 10ஆக நான் தருகிறேன் என்று அல்லாஹ் கூறியிருக்கிறான். எனவே எனக்கு மக்களுடைய நிலை இப்போது வறுமை என்று தெரிகிறது, அவர்களால் பணத்தை கொடுத்து பொருளை வாங்க முடியாது என்பது தெரிகிறது. எனவே உங்களிடத்தில் இருப்பதை விட அல்லாஹ் என்கிற வியாபாரி எனக்கு 10 திருகங்களை ஒன்றுக்கு 10ஆக தருவதாக வாக்களித்திருக்கிற போது நான் உங்களுக்கு எப்படி கொடுப்பேன் என்று சொல்லிவிட்டு அத்தனையும் அங்கே நிவாரணப் பொருட்களாக கொடுத்தார்கள். அத்தனை மக்களும் தங்களுக்கு தேவையான அளவிற்கு அவரவர்களே தங்களுடைய தேவைகளை அள்ளிக்கொண்டு சென்றார்கள் என்று வரலாறிலே நாம் பார்க்க முடிகிறது. நாம் புரிய வேண்டிய செய்தி இதுதான். இடர்பாடுகள் ஏற்படுகிற போது, நெருக்கடிகள் ஏற்படுகிற போது நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அறப்பணி என்பது அது சாதாரணமானதல்ல. நபிமார்களுடைய அதே போன்று குலஃபாய் ராஷிதீன்கள் என்று சொல்லப்படக்கூடிய இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் செய்த அந்த அறப்பணியைத்தான் இன்றைக்கும் பேரிடர் காலங்களில் நம்மை சூழ இருக்கிற மக்களுக்கு ஏற்படுகிற போது நம்மாலான உதவிகளை நாம் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறோம். அது மட்டுமல்ல, நபி அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், அல்லிமினி அமலன் இதுஹிலினி அல் ஜன்னா, எனக்கு ஒரு அமலை கற்றுத்தாருங்கள், அது சுவனத்திலே நம்மை என்னை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று கேட்டபோது நபி அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் ஒரு அடிமையை உரிமையிடுங்கள் என்று சொன்னார்கள். அதற்கான வசதி இல்லை என்றால் அத்இமுல் ஜாயிஅ, பசித்திருப்பவருக்கு உணவளியுங்கள், வஸ்கில் லம்ஆன, தாகித்திருப்பவருக்கு தண்ணீர் கொடுங்கள், அந்த அமலே உங்களை கொண்டு போய் சுவனத்தில் சேர்க்கும் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த நபிமொழிகளை கடைபிடிக்கும் விதமாக பேரிடர்கள், இயற்கையின் சீற்றங்கள், மழை வெள்ளம், நிலநடுக்கம் போன்ற பாதிப்புகள் எப்போதெல்லாம் ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் நாம் உணவுகளாக, உடைகளாக, பொருட்களாக, இன்னபிற அத்தியாவசிய பொருட்களாக தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கிறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இடமில்லை. ஆனால் கொடுக்கிற போது நாம் எப்படி கொடுக்க வேண்டும் தெரியுமா? அல்லாஹ் சொல்கிறான், வஆத்தூஹும் மின் மாலில்லாஹி அல்லதி ஆத்தாக்கும், அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கிறானே அந்த பொருளில் இருந்து நீங்கள் கொடுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லியிருக்கிற அந்த விஷயத்தை நாம் கவனத்திலே கொண்டு, அல்லாஹ் எனக்கு வாரி வழங்கி இருக்கிறான், என்னால் முடிந்ததை நான் இந்த தேவைகளுக்காக செய்கிறேன் என்கிற அந்த மன தூய்மையான எண்ணத்தை நாம் உள்ளத்திலே கொண்டு வர வேண்டும். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த வசனத்தினுடைய அடிப்படையிலே தான் வாத்தூஹும் மின் மாலில்லாஹி அல்லதி ஆத்தாக்கும் என்ற வசனத்தினுடைய கருத்துப்பட அந்த சூழ்நிலையை புரிந்து கொண்டு ஒட்டுமொத்தமாக 1000 ஒட்டகைகளிலும் இருந்த பொருட்களை நிவாரணப் பொருட்களாக கொடுத்தார்கள் என்று நம்மால் பார்க்க முடிகிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இயற்கை பேரிடர் காலங்களில் நாம் செய்கிற எல்லா விதமான அறப்பணிகளையும் எல்லா விதமான தியாகங்களையும் முழுமையாக அங்கீகரித்து அதற்கு பகரமாக மறுமையிலே நம் அனைவருக்கும் சுவனத்தை பரிசாக தந்தருள்வானாக என்ற பிரார்த்தனையோடு நிறைவு செய்கிறேன். ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழுபவர்கள்.